நான் இது தேர்ட் டைம் வரேன். 48வது புத்தக கண்காட்சி எப்பவுமே சிறப்பாக நடக்கிற மாதிரி இந்த இயரும் சிறப்பாக நடந்திருக்கு.
சென்னை புத்தக கண்காட்சி அப்படின்னாலே வந்து ஒரு பெரிய திருவிழா தான். அதுவும் 48வது ஆண்டு இன்னும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இங்க வரக்கூடிய கூட்டங்களே சொல்லும், புத்தக விரும்பிகள் இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க, புத்தகத்தை எவ்வளவு விரும்புறாங்க அப்படின்னு.
எல்லாரும் புத்தக கண்காட்சி வரணும். புத்தகம் தான் வந்து நம்மளுக்கு தெளிவான எண்ணத்தையும் கருத்து இதுவையும் கருத்தாக்கத்தையும் உருவாக்கும். காட்சி ஊடகங்களோட புத்தகம் தான் நம்மளுக்கு தெளிவை உண்டாக்கும். நம்ம என்ன செய்கிறோம், சிந்திக்கிறோம், அதை எப்படி செயல்படுத்துகிறோங்கிறத புத்தகம் தான் நம்ம தெளிவுபடுத்தும்.
இப்போ குறிப்பாக இந்த புத்தக கண்காட்சியில் வந்து அதிகமாக யார் பயன்படுறோம்னா இளைஞர்களும் மாணவர்களும் தான். நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக பெண்களும் மாணவர்களும் இந்த புத்தக கண்காட்சிக்கு அதிகமாக வரணும். அவங்க வந்து அரசியலை கற்றுக்கணும். அரசியலை பழகணுங்கிறதுக்கு வந்து புத்தக கண்காட்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக கீழைக்காற்று போன்ற பதிப்பகங்கள் உலக அரசியல், இந்திய அரசியல் மட்டுமல்லாமல் உலக அரசியல் சார்ந்த பல புத்தகங்களை இங்க கொண்டு வந்து குவிச்சு வச்சிருக்கிறாங்க. அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய, லெனினிய போன்ற பல நூறு புத்தகங்கள் வந்து இங்கே அச்சிடப்பட்டு குவிச்சு இருக்குது.
இந்த கீழைக்காற்று பக்கத்தில் வந்து நிறைய புக்ஸ் நிறைய இருக்குது. நான் வந்தது வந்து அரசியலமைப்பு பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் நினச்ச மாதிரி இங்கே நிறைய புக்ஸ் இருக்குது. ஸ்பெஷலான புக்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும்.
நம்ம கீழைக்காற்று பதிப்பகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முற்போக்கு நூல்கள் வந்து மிக அதிகமாக இருக்குது. கம்யூனிச பார்வை, மார்க்சிய பார்வை, லெனினோட பார்வை, அரசும் புரட்சியும், லெனின் எழுதிய அரசும் புரட்சியும் என்ற புத்தகம் இருக்குது. அதே மாதிரி பெண்கள் வந்து விடுதலை பெறணும், பெண்கள் வந்து தன் சமூகத்தோட தாழ்த்தப்பட்ட நிலையிலிருந்து மேலே வரணும் அப்படின்னா அதுக்கான புத்தகங்களும் இங்கே நிறைய இருக்குது. பெண் ஏன் அடிமையானாளுங்கிற பெரியார் எழுதிய புத்தகமாக இருக்கட்டும், இல்லை பாமா எழுதிய கருக்கு, மனுஷிங்கிற புத்தகங்கள் வந்து நம்ம கீழைக்காற்று பதிப்பகத்தில் கிடைக்குது. இந்த மாதிரி புத்தகங்கள் பெண்கள் படிக்கும்போது ஒரு பெண் சமூகத்தில் தன்னை உயர்த்திக்க எவ்வளோ பாடுபடுறா, எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிற விஷயத்த வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக அரசை பற்றி தெரிஞ்சு, அரசு எப்படி இயங்குது, அரசியலமைப்பு எப்படி இயங்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம புத்தகம் படிச்சு தான் ஆகணும்.
குறிப்பா கீழைக்காற்று பதிப்பகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய இந்தியாவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும், இன்றைய அரசியலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தொடர்பான புத்தகங்கள் உங்களுக்கு இங்க நிறைய கிடைக்கும். நிறைய பதிப்பகத்தாருடைய புத்தகங்களும் இவங்க விற்பனைக்கு வச்சிருக்காங்க. குறிப்பா தற்கால இந்தியாவின் பாசிச கோரமுகத்தை தெரிஞ்சுக்கணும்னா இவங்கள்ட்ட நிறைய புத்தகங்கள் இருக்கு. நீங்க அதை வாங்கி படிச்சீங்கன்னா இன்றைய அரசியலை புரிஞ்சுக்கிட்டு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல சிந்தனையாளராக உருவாக்க முடியும்.
பெரியார் என்ன சொன்னார், அம்பேத்கர் என்ன சொன்னார், மார்க்ஸ் என்ன சொன்னார், லெனின் என்ன சொன்னார் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இவங்கன்னா என்ன யாருங்கிறத இந்த இளைய தலைமுறை புரிஞ்சுக்கணும். அதுக்கு எல்லாருமே நிச்சயமாக புத்தக கண்காட்சிக்கு வாங்க. ஒரு முறை வந்து பாருங்க. ஒரு முறை வந்து பார்த்துட்டு புத்தகங்களை வாங்கிட்டு போய் அன்றாடம் வாசிங்க. தினமும் வாசிக்க வேண்டியது கட்டாயம். பள்ளி பாட புத்தகத்தை தாண்டி நீங்கள் வாசிப்பு வந்து மிக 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 முக்கியமான ஒன்றா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் புத்தக கண்காட்சி வருவது கட்டாயம் வர வேண்டும் என்பது என்னை போன்ற இளைஞர்கள் சார்பாக கேட்டுக்கிறேன்.
அதே மாதிரி நம்ம ஒரு ஈவெண்ட்டு நடக்குது, வெளில வந்து ஒரு பொழுதுபோக்குக்கு போய் நம்ம செலவிடுறத இந்த மாதிரி புத்தக கண்காட்சிகள் வந்து அரசு வந்து கொண்டாடுற இந்த புத்தக கண்காட்சிகளை வந்து நம்ம குடும்பமாக, நம்ம நண்பர்களோட, நம்ம குடும்ப அப்பா அம்மாவோட, நம்ம தோழர்களோட வந்து இந்த மாதிரி புத்தக கண்காட்சி வந்து எல்லாருமே பார்க்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், புத்தகங்களை வாங்கணும், புத்தகங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கையாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி.